Puducherry நகரம் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக பிரெஞ்சு ஆதிக்கத்தின் கீழ் இருந்ததின் மூலம் தனித்துவமான கலாச்சாரத்தையும் கட்டிடக்கலையையும் பெற்றது. இந்த நகரத்தின் மிக முக்கியமான அடையாளங்களில் ஒன்றான ஆயி மண்டபம் ஒரு பிரெஞ்சு ஆளுநர், ஒரு சக்கரவர்த்தி மற்றும் ஒரு நடன மங்கையின் தியாகம் ஆகியவற்றை இணைக்கும் ஒரு நெகிழ்ச்சியான வரலாற்றைக் கொண்டுள்ளது. பதினெட்டாம் நூற்றாண்டில் புதுச்சேரியில் கடுமையான தண்ணீர் பஞ்சம் நிலவியது. அப்பொழுது புதுச்சேரியின் ஆளுநராக இருந்தவர் போந்தம். மக்களின் அவதியை போக்க விரும்பிய அவர் பிரெஞ்சு பேரரசராக இருந்த மூன்றாம் நெப்போலியனுக்கு ஒரு கடிதத்தை எழுதினார். அந்த கடிதத்தில் புதுச்சேரி மக்கள் படும் துயரத்தையும் குடிநீர் கிடைக்காமல் தவிக்கும் நிலையையும் எடுத்துரைத்து இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும்படி வேண்டினார். ஆளுநர் போந்தமின் கோரிக்கையை ஏற்ற மூன்றாம் நெப்போலியன் தனது தலைமை பொறியாளரான லாமேரஸ் என்பவரை புதுச்சேரிக்கு அனுப்பி வைத்தார். லாமேரஸின் பணி நகருக்கு தேவையான நல்ல நீர் ஆதாரத்தை கண்டுபிடிப்பதுதான். புதுச்சேரிக்கு வந்த லாமேரஸ் எல்லா இடங்களிலும் ஆய்வு செய்தார். எங்கு தேடியும் உப்பு தண்ணீரே கிடைத்தது. நல்ல குடிநீர் எங்குமே கிடைக்கவில்லை. இந்த தேடலின் பொழுதுதான் அவருக்கு நகருக்கு வெளியே முத்தரையர் பாளையத்தில் இருந்த ஒரு குளத்தை பற்றி தெரிய வந்தது. இந்த குளத்தின் நீர் மட்டுமே குடிப்பதற்கு தகுந்த நல்ல நீராக இருந்தது. அவர் இந்த குளத்தில் இருந்த தண்ணீரை எடுத்து பெரிய கடையின் வழியாகவும் மணிக்கூண்டு வாய்க்காலின் அடிப்பாகத்தின் வழியாகவும் கொண்டு சென்று புதுச்சேரி முழுவதும் கிடைக்க செய்தார். அவர் வெற்றிகரமாக திட்டத்தை நிறைவேற்றிய பின்னர் மூன்றாம் நெப்போலியனிடம் சென்று இதனை தெரிவித்தார். அப்பொழுது, எங்குமே தண்ணீர் இல்லை என்று சொன்னார்களே, நீ மட்டும் எப்படி இந்த திட்டத்தை நிறைவேற்றினாய் என்று மூன்றாம் நெப்போலியன் வியப்புடன் கேட்டபொழுது லாமேரஸ் ஆயி குளம் உருவான பின்னணியும் அதன் வரலாற்றையும் விவரித்தார். சுமார் ஆயிரத்தி ஐநூறுகளில் விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயர் அவரது நண்பரான உய்யக்கொண்ட விஸ்வராய முதலியாரை பார்த்துவிட்டு புதுச்சேரி முத்தரையர் பாளையம் வழியாக வரும்பொழுது,
ஆஹா, என்ன ஒரு வாசனை! ஜவ்வாது சந்தனம் நிறைந்த நறுமணம் வீசுகிறது. நிச்சயம் இது தெய்வீக அம்சம் நிறைந்த இடமாகத்தான் இருக்கும். சற்று பொறுங்கள், வணங்கிவிட்டு செல்வோம்.
அரசே, நீங்கள் நினைப்பது போல் இது தெய்வீக அம்சம் நிறைந்த இடமல்ல. ஆயி என்ற ஆடல் அரசியின் வசிப்பிடம்.
என்னது, தேவதாசி தங்கியிருக்கும் மாளிகையை வணங்கிவிட்டேனா? ஆ, பெரிய பாவம் செய்துவிட்டேன். வீரர்களே, உடனே அந்த மாளிகையை இடித்துவிட்டு குளமும் கிணறும் தோண்டிவிடுங்கள். மக்களின் தண்ணீர் பயன்பாட்டிற்கு பயன்படும் வகையில் விரைந்து ஏற்பாடு செய்யுங்கள். யார் நீங்கள்?
வணக்கம் அரசே, என் பெயர் ஆயி.
நீங்கள் இருக்கும் இடத்தை இடித்துவிட்டு ஒரு குளத்தையும் கிணற்றையும் வெட்ட உத்தரவு பிறப்பித்துள்ளேன்.
இதில் என் தவறு ஒன்றுமில்லையே.
என் முடிவு இறுதியானது ஆயி.
அப்படியென்றால் அந்த குளத்தையும் கிணற்றையும் என் சொந்த செலவில் அமைத்து அதை மக்கள் பயன்பாட்டிற்கு கொடுத்து விடுகிறேன்.
அப்படியே ஆகட்டும்.
ஆயி வெட்டித்தந்த அந்த குளத்தில் இருந்து கிடைத்த நல்ல நீரைத்தான் கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகளுக்குப் பிறகு ஆயிரத்தி எட்நூறுகளில் பொறியாளர் லாமேரஸ் புதுச்சேரி மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தார். நடனமங்கை ஆயி செய்த இந்த தன்னலமற்ற தியாகத்தை கேட்ட மூன்றாம் நெப்போலியன் மிகவும் வியந்தார். அந்நாளில் அவள் செய்த நற்காரியத்தினால்தான் இன்று புதுச்சேரி மக்களின் தண்ணீர் பஞ்சம் தீர்ந்திருக்கிறது என்பதை அவர் புரிந்து கொண்டார். ஆயின் தியாகத்தை போற்றும் வகையில் அவருக்கு ஒரு நினைவுச் சின்னம் எழுப்ப முடிவும் செய்தார். அதன் விளைவாக ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு லூயிஸ் குரே என்பவரால் ஆயி அவர்களின் தன்னலமற்ற சேவை செய்ததற்காக அவரை கௌரவிக்கும் வகையில் புதுச்சேரியின் மையப் பகுதியில் பாரதி பூங்காவில் கம்பீரமாக காட்சியளிக்கும் ஆயி மண்டபம் கட்டப்பட்டது. ஆயி மண்டபம் ஆயியின் பெருமைக்காக கட்டப்பட்டது மட்டுமல்ல, புதுச்சேரியின் குடிநீர் ஆதாரத்தை கண்டுபிடித்ததை கொண்டாடும் ஒரு சின்னமாகவும் கருதப்படுகின்றது. சுதந்திரத்திற்கு பிறகு புதுச்சேரியின் இந்திய நிர்வாகம் இந்த நினைவுச் சின்னத்தை அதிகாரப்பூர்வ சின்னமாகவும் மாற்றியது மற்றும் அரசின் சின்னமாகவும் ஏற்கப்பட்டு அதன் மூலம் ஆயின் தியாகம் காலம் காலமாக போற்றப்படுகின்றது.